ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வஸப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன், இறைவா எங்களுக்கு பொறுமையை வழங்குவாயாக என்கின்ற இந்த துஆவை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். ஹஸ்ரத்னா அபு உமாமா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எந்த ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்திலே பொறுமையை கொண்டு நன்மையை ஆதரவு வைக்கின்றார், பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் நான் பொறுமையாக இருக்கிறேன், அந்த பொறுமைக்கு பகரமாக எனக்கு நன்மையை கொடு, அந்த பொறுமைக்கு பகரமாக எனக்கு நீ நன்மையை கொடு என்பதாக பொறுமையை கொண்டு நன்மையை ஆதரவு வைக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்தை விட ஒரு குறைந்த பிரதிபலனை கொடுப்பதை நான் விரும்ப மாட்டேன் என்பதாக அல்லாஹ் கூறியதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஸ்ரத்னா அபு உமாமா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார். இந்த ஹதீஸினுடைய சுருக்கமான கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய பிரதிபலனை சொர்க்கம் தான். அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா குறைந்த பிரதிபலன் என்பதாக சொல்றான். சொர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ், பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பது சொர்க்கத்தை. அந்த பொறுமைக்கு பகரமாக அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் என்ன சொல்றானா, அது குறைந்த பிரதிபலன் என்பதாக அல்லாஹ் கூறுவதாக இந்த ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, பொறுமை என்பது எல்லா நிலைகளிலும் நமக்கு தேவைப்படுகின்றது. ஒரு மனிதர் சக மனிதரோடு நாம பழகுறதுல தான் நாம பொறுமையா இருக்கணும். நம்ம குடும்பத்துல நம்ம பொறுமையா இருக்கணும். ஒரு கணவன் மனைவி, மனைவிடத்துல கணவனும், கணவனிடத்துல மனைவியும், பெற்றோர்களிடத்துல பிள்ளைகள், பிள்ளைகளிடத்துல பெற்றோர்கள், இந்த இடத்துல தான் பொறுமையா இருக்கணுங்கிறது இல்லை. இதெல்லாம் ஒரு பொறுமை. இன்னும் எதெல்லாம் நம்ம பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது எவர் பொறுமையை மேற்கொள்கின்றார், துன்பங்கள் ஏற்படும் பொழுது யார் பொறுமையை மேற்கொள்கின்றார், சங்கடங்களும் நஷ்டங்களும் ஏற்படும் பொழுது யார் பொறுமையை மேற்கொள்கின்றார், கடுமையான துன்பங்கள் துயரங்கள் விரும்பாதவைகள் நம்முடைய வாழ்க்கையில திடீர்னு நடக்கும். நாம் விரும்பினது நமக்கு கிடைக்காம போகும். திடீர்னு நோய் நொடிகள் வியாதிகள் வரும், வறுமை வரும். எல்லா நிலையிலையுமே பொறுமையா இருப்பது அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், உங்களுக்கு பிடித்தமானதை நீங்க இழந்துட்டீங்கன்னு சொன்னா கூட நீங்க பொறுமையா இருங்க என்பதாக சொல்றாங்க.
எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே பேசும் பொழுது, உங்களுடைய மனைவி, மக்கள், உங்களுடைய பிள்ளைகள், நான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சோதனை தான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய இறைவசனத்துல சூரத்துல் பக்ராவுல ஒரு வசனத்துல அல்லாஹ் பேசுறான். உங்களுடைய மனைவி, மக்கள், உங்க பிள்ளைங்க, நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய உங்க பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு ஒரு சோதனை தான் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். அப்போ கஷ்டமான சூழல்கள் ஏற்படும் பொழுதும் அந்த கஷ்டத்தை கொண்டு அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் இந்த கஷ்டத்தை நான் தாங்கக்கூடிய பொறுமையை கொடு, அந்த பொறுமையை கொண்டு நன்மையை கொடு என்பதாக எல்லா விதமான அந்த சூழல்களிலும் எவர் பொறுமையை மேற்கொள்கின்றாரோ அவரை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அன்னாலத்தான் அல்லாஹ் அடிக்கடி கேட்கணும், யா அல்லாஹ் எனக்கு மன அமைதியை தருவாயாக, மன அமைதியை எனக்கு நீ வழங்குவாயாக என்கின்ற துவாவையும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் ஹஜ்ரத்னா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட சொல்றானா, இந்த ஹதீஸை ஹஜ்ரத்னா அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஹஜ்ரத்னா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களிடம் அல்லாஹ் கூறுகின்றான், ஆரோக்கியம் பாக்கியங்கள் கிடைத்தால் எனக்கு நன்றி செலுத்துவார்கள். யார் அல்லாஹ் சொல்றான்? ஈசாவே, உனக்கு பின்னாடி ஒரு சமூகம், உனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் வரும், உங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் வரும். அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, ஆரோக்கியமான வாழ்க்கையும் சிறந்த பாக்கியங்களும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டால் உடனே எனக்கு நன்றி செலுத்துவாங்க. ரெண்டாவது, சோதனைகளும் சிரமங்களும் அவர்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதை பொறுமையோடு சகித்துக் கொள்வார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அந்த பொறுமையை சகித்துக் கொள்வது மட்டுமல்லாமல் அந்த பொறுமையை கொண்டு என்னிடத்தில் நன்மையை அவர்கள் ஆதரவு வைப்பார்கள், தங்களுடைய வாழ்க்கையில் அவங்க பொறுமையை கடைபிடிப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க கேட்கிறாங்க, எப்படி அல்லாஹ் இப்படி பொறுமையா இருக்க முடியும்? ஏன்னா நபிமார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முன்னாடிலாம் அவ்வளவு ஒரு பொறுமையான ஒரு வாழ்க்கையை அந்தந்த சமுதாய மக்களிடத்துல அந்த நபிமார்கள் பார்க்கல, அவங்கள்ட்ட அவ்வளவு பொறுமையெல்லாம் இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க, எப்படி இவ்வளவு பொறுமையா அவங்க இருப்பாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்றான், எவர் ஒருவர் பொறுமையாக தன்னுடைய குணத்தை ஆக்கி கொண்டாரோ அவருக்கு எனது பொறுமையிலிருந்து நான் பொறுமையை கொடுத்து விடுவேன். யார் பொறுமையை மேற்கொள்ள ஆரம்பிச்சுட்டாங்களோ ஒரு கட்டத்துக்கு மேல அல்லாஹ் சொல்றான், எனது பொறுமையிலிருந்து அவருக்கு நான் பொறுமையை வழங்கி விடுவேன். ஒண்ணு. ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அறிவு ஞானத்திலிருந்து அறிவையும் அவங்களுக்கு நான் வழங்குவேன். அப்போ ஒரு பொறுமையாளருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ரெண்டு வகையான சிறப்பு இருக்குது. ஒண்ணு, அவர் ஆல்ரெடி பொறுமையான குணத்தோட இருந்தாங்கன்னா மேற்கொண்டு என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ் தன்னுடைய பொறுமையான குணத்திலிருந்து கொடுக்கிறான். தன் புறத்திலிருந்து கல்வி ஞானத்தை, அறிவை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறான் என்பதாக ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்போ பொறுமையாளருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னன்னா, அறிவு ஞானத்தை அல்லாஹ் கொடுக்கிறான், நல்ல சிந்தனையை அல்லாஹ் கொடுக்கிறான். அவருடைய ஆலோசனைகளாக இருக்கட்டும், அவருடைய செயல்பாடுகள் அல்லாஹ் ஒரு தெளிவை ஏற்படுத்தி விடுவான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகின்றது. அல்லாஹ் எங்கே இருப்பான் என்று சொன்னால் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்பதாக இறைவசனம் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. ஒரு மனிதனை கோபத்தில் சபிப்பது அவனை கொலை செய்வதற்கு சமமாகும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸை ஹஜ்ரத் சயீத் இப்னு லஹாக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சக மனிதனை சபிப்பதோ கோபப்படுவதோ, எங்கிருந்து சபிப்பதோ திட்டுவதோ எங்கிருந்து உருவாகிறது என்று சொன்னால், எவர் ஒரு பொறுமையை இழக்கின்றாரோ அப்பதான் இந்த சூழல்கள்லாம் உருவாகும். எனவே தான் யா அல்லாஹ், கஷ்டங்கள் வரும் பொழுதும், சோகங்கள் வரும் பொழுதும், இழப்புகள் வரும் பொழுதும், சோதனைகள் வரும் பொழுதும், நோய்கள் வரும் பொழுதும், வறுமைகள் வரும் பொழுதும் எங்களுக்கு நீ பொறுமையை வழங்குவாயாக. இதெல்லாம் விட்டு எங்களை பாதுகாத்துரு. இந்த கஷ்ட நஷ்டங்கள், சோதனைகள், துன்பங்கள் இதெல்லாம் விட்டு எங்களை பாதுகாத்துடு. ஒருவேளை நாங்க வாழ்க்கையில சந்திக்கும் போது இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த நேரத்தில் எங்களுக்கு நீ பொறுமையை வழங்குவாயாக. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபரன், இறைவா எங்களுக்கு பொறுமையை வழங்குவாயாக. வசப்பித் அக்தாமனா, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், எதிரிகளிடத்திலிருந்து எங்களுக்கு என்ன செய்வாயாக, உன்னுடைய உதவியை வழங்குவாயாக என்கின்ற இந்த துவாவை எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே கூறி காண்பிக்கின்றான். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு சிறந்த பொறுமையை வழங்குவானாக. அந்த பொறுமையை கொண்டு அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி.